பாஞ்சையுள்ள தேவனை நான் வாழ்த்தி பாடுவேன் பலக்கரம் தாங்கினதை சொல்லி மகிழுவேன் பாச கொண்டவர் ஏசு பாவத்தை மன்னிப்பவர் பாசம் கொண்டவர் ஏசு பாவத்தை மன்னிப்பவர் பரலோகத்தில் நம்மை கொண்டு சேர்ப்பவர் பரலோகத்தில் நம்மை கொண்டு சேர்ப்பவர் பாஞ்சையுள்ள தேவனை நான் வாழ்த்தி பாடுவேன் பலக்கரம் தாங்கினதை சொல்லி மகிழுவேன் பாஞ்சையுள்ள தேவனை நான் வாழ்த்தி பாடுவேன் வழக்கரம் தாங்கினதை சொல்லி மகிழுவேன் பயப்படாதே நான் உன்னட இருக்கிறேன் பயப்படாதே நான் முன்னடன் இருக்கிறேன் கலங்கிடாதே உன்னை காக்கிறேன் நான் கலங்கிடாதே நித்தமு காக்கிறேன் மாஞ்சையுள்ள தேவனை நான் வாழ்த்தி பாடுவேன் பலக்கரம் தாங்கினதை சொல்லி மகிழுவேன் மாஞ்சையுள்ள தேவனை நான் வாழ்த்தி பாடுவேன் பலக்கரம் தாங்கினதை சொல்லி மகிழுவேன் செங்கடலை பிளந்தான் அற்புதம் செய்தார் செங்கடலை பிளந்தான் அற்புதம் செய்தார் சியோனின் தேவன் என் பலமானார் தேவன் என் பலமானார் வாஞ்சையுள்ள தேவனை நான் வாழ்த்தி பாடுவேன் வழக்கரம் தாங்கினதை சொல்லி மகிழுவே வாஞ்சையுள்ள தேவனை நான் வாழ்த்தி பாடுவேன் வழக்கரம் தாங்கினதை சொல்லி மகிழுவே